Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது குடியிருப்புகள், வீடுகள் நிறைந்த பகுதியில் அமைந்துள்ள மொத்தம் 22 ஏக்கர் செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து தார் சாலையிலேருந்து உள்ளுக்கு வர ரோடு வசதிங்க. தடை பிரச்சனை இல்லை. லாரு, கார் போன்ற அனைத்து வாகனங்களும் செல்லக்கூடிய அளவுக்கு பாதை வசதி இருக்குங்க. மற்றபடி இந்த நெல் வயல் பார்த்திங்களா, இப்போ நெல் நட்டிருக்காங்க. இப்போது நெற்பயிர் நட்டு சூப்பராக வந்துகிட்ருக்கு. நல்ல செம்மண் பூமிங்க. இதில் இது வந்து மொத்தம் 22 ஏக்கர். மேலும் இதில் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். மொத்தம் 22 ஏக்கர் அருமையான செம்மண் பூமி. இந்த முத்துச்சோளம் முழுவதும் தெரியுது பாருங்கள். அந்த தென்னை மரம் எல்லாமே விற்பனையில் உள்ள லேண்டில் உள்ளதுங்க. மற்றபடி இதில் வந்து பார்த்திங்கன்னா காப்பில் உள்ள தென்னை மரங்கள்னு பார்த்திங்கன்னா சுமார் ஒரு 150 தென்னை மரங்களுக்கும் குறையாமல் இருக்கும். இதில் முத்துசோளம் போட்டிருக்காங்க. நெற்பயிர், இளம் பயிர் நடவு பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதில் வந்து குச்சிக்கிழங்கு, அதாவது மரவள்ளி கிழங்கு குச்சி நடவு பண்ணி இப்போ தண்ணீர் பாய்ச்சிருக்காங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க இது. பாருங்கள், இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி முத்துசோளம் போட்டு அறுவடை முடிஞ்சதுங்க. அடுத்த பயிர் பண்ணுவாங்க. இந்த வயல் பாருங்கள், இப்போ இளம்பட்டமாக இப்போ தான் பயிர் நட்டிருக்காங்க. அதனால் தண்ணீர் வசதி நல்லா ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குங்க. இல்லைன்னா இப்போ வந்து கோடைக்காலம் ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ வந்து பயிர் நட முடியாது. நல்ல செம்மண் பூமிங்க, சூப்பராக இருக்குது. நல்லா காப்பில் உள்ள தென்னை மரங்கள் இருக்குது. அது மாதிரி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று இருக்குங்க. இதில் நாம் வந்து இதில் தங்கி வேலை செய்கிறதுனாலும் ஆட்கள் பராமரிப்பு பண்ணுறதுக்காக வேண்டி பார்க்குறதுக்காகவும் பாருங்கள், அருமையான ஒரு வீடு வசதி ஒன்று இருக்குது.
மற்றபடி இதில் வந்து இந்த இடம் பாருங்கள், அரளி பூச்செடி போட்டிருக்காங்க. எல்லாம் பூ வந்துருச்சு. மண் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அருமையான செம்மண்ணுங்க. 22 ஏக்கராவும் வாங்கி நம்ம பராமரிப்பு நல்ல முறையில் பண்ணிட்டோம்னா சூப்பரான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு சொத்துக்கு ஆகிடும். இது பக்கத்துலேயே குடியிருப்புகள் வீடுகள் நிறையா இருக்கிறதுனால இதில் வந்து கொஞ்சம் ஒரு பார்ட்டு கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணலாம். ஃப்ளாட்டு மாதிரி அமைச்சாலும் விற்பனை ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. இதில் இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபுறமும் பாதை வசதி இருக்குது. இரண்டு பக்கம் இருந்து இந்த லேண்டுக்கு என்ட்ரி வந்துடலாங்க. இப்போ ஆல்ரெடி மோட்டார் ஓடிட்டுருக்கு. அந்த ஒயிட்டாக தெரியுது பாருங்கள். நம்ம அங்கே கிட்ட போக முடியாதனால இங்கேருந்து எடுத்தோம். தண்ணீர் பாஞ்சிட்ருக்கு இப்போது. நல்லா அருமையான செம்மண் தோட்டம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி அருகில் அமைந்துள்ளது. பஸ் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. அதனால் பஸ்ஸு ப்ராப்ளம் ஒன்றும் இல்லைங்க. அருமையான இடம். தேவைப்படும் நண்பர்கள் வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா கால் பண்ணுங்கள். சைட் விசிட் பார்க்கணுன்னாலும் ஃபோன் பண்ணுங்கள். நேரடியாக போய் சைட் விசிட் பார்த்துடலாம். உங்களுக்கு பிடிச்சமான இடமா இருந்தால் மட்டும் வாங்கிக்கலாங்க. நல்ல இடம், நல்ல மண், அருமையான மண்ணுங்க, சூப்பரான இடம். நம்ம முதலீடு செய்து வைத்தாலும் பிற்காலத்தில் நல்ல ஒரு லாபகரமாகவும் இருக்கும் இந்த இடம். பாருங்கள். அது மாதிரி நம்ம சில டைமில் சைட் விசிட்டில் இருந்தனாக்கா கால்ஸ் அட்டன் பண்ண முடியாமல் இருக்கலாம். ஆனால் ஈவினிங் டைம் எத்தனை மணினாலும் நம்ம கால் அட்டன் பண்ணிவிடுவோம். என்ன ஃபோன் எடுக்கலைன்னு யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். சைட்டு விசிட்டிங்கில் இருக்கும்போது சில டைம் எடுக்க முடியாமல் போயிடுது. அதனால் எப்போனாலும் மறுபடியும் இன்னொரு முறை கூட கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். அருமையான செம்மண் பூமி தோட்டம் தேவைப்படுபவர்கள் கால் பண்ணுவோம். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.